ஓம் சாந்தி. 28/10/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சங்கமயுகத்தில் சேவை செய்து புகழ் பாடுவதற்கு உகந்தவராக ஆக வேண்டும். பிறகு வருங்காலத்தில் புருஷோத்தமரா ஆகிவிடும் பொழுது நீங்கள் பூஜைக்குரியவராக ஆகிவிடுவீர்கள் அப்படின்ற தலைப்பு சொல்றாரு பாபா. சங்கமத்தில் சேவை செய்து புகழ் பாடுவதற்கு உகந்தவராக வேண்டும். பிறகு வருங்காலத்தில் புருஷோத்தமராக விடும் பொழுது நீங்கள் பூஜைக்குரியவர் ஆகிவிடுவீர்கள். கேள்வி: எந்த ஒரு வியாதி வேரோடு நீங்கிவிடும் பொழுது தந்தையினுடைய இதயத்தில் இடம்பெற முடியும்? எந்த ஒரு வியாதி வேரோடு நீங்கிவிடும் பொழுது தந்தையினுடைய இதயத்தில் இடம்பெற முடியும் அப்படின்றது வந்து பாபாவுடைய இதயத்தில். பதில் வந்து ரெண்டு பதில் கொடுக்குறாங்க. அதில் முதலாவது பதில் வந்து தேக அபிமானத்தின் வியாதி. இந்த தேக உணர்வுடைய காரணமாகவே அனைத்து விகாரங்களும் மகா ரோகியாக ஆகிவிட்டிருக்கிறது. மகா ரோகி ஆகிவிட்டிருக்கிறது. இந்த தேகாபிமானம் நீங்கிவிடும் பொழுது தான் நீங்கள் தந்தையினுடைய இதயத்தில் இடம்பெற முடியும் அப்படின்றார். மகாரோகி. ரெண்டாவது, இதயத்தை இடம்பெற வேண்டும் என்றால் பரந்த புத்தியுடர ஆகுங்கள், ஞான சிதையில் அமருங்கள், ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மேலும் சொற்கள் மூலம் சேவை செய்வதுடன் கூடவே தந்தை நல்ல முறையில் நினைவு செய்யுங்கள். இதயத்தை இடம்பெற வேண்டும் என்றால் பரந்த புத்தியுடராக வென்றால் விசால புத்தி இருக்கணும். ஞான சிதில் அமருங்கள், ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மேலும் சொற்களின் மூலம் சேவை செய்வதுடன் கூடவே தந்தை நல்ல முறையில் நினைவு செய்யுங்கள் அப்படின்ட்டு சொல்றார். பாடல் வந்து மணமகள்களே விழித்து கொள்ளுங்கள் அப்படின்றார். மணமகள்களே விழித்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. இனிமையில இனிமையான ஆன்மீக குழந்தைகள் பாட்டு கேட்டீர்கள். ஆன்மீக தந்தை இந்த சாதாரண பழைய உடலின் மூலமாக வாய் மூலம் சொன்னார். நான் பழைய உடலில் பழைய ராஜதானியில் வர வேண்டியிருக்கிறது என்று தந்தை கூறுகிறார். இப்பொழுது இது ராவனுடைய ராஜாங்கம் ஆகும். உடலும் அந்நியமானது. ஏனெனில் இந்த உடலில் ஏற்கனவே ஆத்மா இருக்கிறது. நான் அந்நிய உடலில் பிரவேசிக்கிறேன். என்னுடைய உடலாக இருந்திருந்தால் அதற்கென்று பெயர் இருந்திருக்கும். என்னுடைய பெயர் மாறுவதில்லை. என்னை சிவபாபா என்று கூறுகிறார்கள். பாடலை குழந்தைகள் தினமும் கேட்கிறார்கள். நவயுகம், அதாவது புதிய உலகம், சத்தியுகம் வந்தது, இப்பொழுது விழித்துக் கொள்ளுங்கள் என்று யாருக்கு சொல்றாரு? ஆத்மாக்களுக்கு. ஏனென்றால் ஆத்மாக்கள் கோரமான இருளில் உறங்கியிருக்கிறார்கள். சிறிதளவும் அறிவு இல்லை.
தந்தை அறியாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது தந்தை எழுப்ப வந்திருக்கிறார். இப்பொழுது நீங்கள் எல்லையில்லாத தந்தை அறிந்திருக்கிறீர்கள். அவரிடமிருந்து எல்லையில்லாத சுகம் புது யுகத்தில் கிடைக்க வேண்டியிருக்கிறது. சத்தியுகம் புதியது என்று கூறப்படுகிறது. கலியுகத்திற்கு பழைய யுகம் என்று சொல்வார்கள். வித்வான்கள் மற்றும் பண்டிதர்கள் ஆகியோர் யாருக்குமே தெரியாது. புதிய யுகம் பிறகு எவ்வாறு பழையதாக ஆகிறது என்று யாரிடம் வேண்டுமானாலும் கேளுங்கள், யாரும் கூற முடியாது. இதுவோ லட்சக்கணக்கான வருடங்களுடைய விஷயமாகும் என்று கூறுவார்கள். நாம் புதிய யுகத்திலிருந்து மீண்டும் பழைய யுகத்திற்கு எப்படி வந்தோம், அதாவது சொர்க்கவாசியிலிருந்து நரகவாசி எப்படி ஆனோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். மனிதர்களோ எதுவும் அறியாமல் இருக்கிறார்கள். யாருக்கு பூஜை செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் சரித்திரம் பற்றி கூட தெரியாது. எப்படி ஜெகதாம்பாவிற்கு பூஜை செய்கிறார்கள், இப்பொழுது அந்த அம்பாள் யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. அம்பாள் என்று உண்மையில் தாய்மார்களுக்கு கூறப்படுகிறது. ஆனால் பூஜையை ஒருவருக்குத்தான் நடக்க வேண்டியிருக்கிறது. சிவபாபாவுக்கு கூட ஒரே ஒரு கலப்படமற்ற அவ்யபிசாரி நினைவர்த்தம் இருக்கிறது. அம்மா கூட ஒருவர் ஆவார். ஆனால் ஜெகதாம்பா அறியாமல் இருக்கிறார்கள். இவர் ஜெகதம்பா ஆவார். மற்ற லக்ஷ்மி ஜெகத்துடைய உலகத்தின் மகாராணி ஆவார். ஜெகதம்பா யார் மற்றும் ஜெகத் மகாராணி யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஜெகதம்பா யார் மற்றும் ஜெகத் மகாராணி யார் என்பது உங்களுக்கும் தெரியும். இந்த விஷயங்களை ஒருபொழுது யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. அதாவது ஜெகதம்பனா யாருன்னா, சங்கமுகத்துல பிரம்ம பாபாவுக்கு உதவி செஞ்சு சிவபாபாவை நினைவு செய்தும் வெற்றி அடைந்தார். உலகத்துக்கே தாயாக இருந்தார். அதே போல ஜெகத் மகாராணி சொர்க்கத்துல ஜெகத்துக்கு உலக மகாராணி என்பது இப்ப அதே ஆத்மா புருஷார்த்தம் செய்து கர்மத்தை அடைஞ்சு மகாராணி ஆகிறாங்க சொர்க்கத்துல. இந்த விஷயங்களை ஒருபோது யார் தெரிந்து கொள்ள முடியாது. லக்ஷ்மி தேவி என்றும் ஜெகதாம்பாவை பிராமணி என்றும் கூறுவார்கள். பிராமணர்கள் சங்கமுகத்தில் தான் இருக்கிறார்கள். இந்த சங்கமுகத்தை பிறர் அறியாமல் இருக்கிறார்கள். பிரஜாபிதா பிரம்மா மூலமாக புதிய புருஷோத்தம், அதாவது சிருஷ்டி படைக்கப்படுகிறது. புருஷோத்தமர்கள் உங்களுக்கு அங்கு தெரிய வருவார்கள். இந்த சமயம் பிராமணர்களாகிய நீங்கள் புகழ்பாட உகந்தவர்கள் ஆவீர்கள். சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பிறகு நீங்கள் பூஜைக்குரியவர் ஆகிவிடுவீர்கள். பிரம்மாவிற்கு இவ்வளவு புஜங்கள் இருப்பதாக காண்பிக்கின்றார்கள். இவ்வளவு பாருங்க. பிறகு அம்பாவிற்கு ஏன் கொடுப்பதில்லை? அவருக்கும் அனைவருக்கும் குழந்தைகள் தானே. தாய் தந்தை தான் பிரஜாபிதா ஆகிறார்கள். குழந்தைகளை பிரஜாபிதா என்று கூற மாட்டார்கள். லக்ஷ்மி நாராயணனை ஒருபொழுது சத்தியுகத்தில், அதாவது ஜெகத்பிதா ஜெகத் மாதா என்று கூற மாட்டார்கள். பிரஜாபிதாவின் பெயர் பிரசித்தமான இருக்கிறது. ஜெகத்பிதா மற்றும் ஜெகத் மாதா ஒரே ஒருவர் ஆவார். மற்றவர்கள் அனைவரும் அவரது குழந்தைகள்.
பாருங்கள், அஜ்மீரில் பிரஜாபிதா பிரம்மாவின் கோவிலுக்கு சென்றால் என்றால் பாபா என்று கூறுவார்கள். ஏனென்றால் அவர் இருப்பதை பிரஜாபிதாவாக, அதாவது எல்லைக்குட்பட்ட தந்தைகள் குழந்தைகளை பிறப்பிக்கின்றார்கள் என்றால் அவர்கள் எல்லைக்குட்பட்ட பிரஜாபிதா ஆகிறார்கள். இவர் எல்லையில்லாத அவர். சிவபாபாவோ அனைத்து ஆத்மாக்குடைய எல்லையற்ற தந்தையாவார். குழந்தைகளாக நீங்கள் இந்த வித்தியாசத்தை எழுத வேண்டும். ஜெகதம்பா சரஸ்வதி ஒருவராவார். பெயர்கள் துர்க்கை, காளி என்று எவ்வளவு வைத்து விட்டிருக்கின்றார்கள். அம்பாள் மற்றும் பாபாவிற்கு நீங்கள் அனைவரும் குழந்தைகள் ஆவீர்கள். இது படைப்பு அல்லவா? பிரஜாபிதா பிரம்மாவின் மகள் சரஸ்வதி ஆவார். அவருக்கு அம்பா என்று கூறுகிறார்கள். மற்றவர்கள் எல்லோரும் புதல்வர்கள் மற்றும் புதல்விகள், எல்லோருமே தத்தெடுக்கப்பட்டவர்கள். இத்தனை குழந்தைகள் எங்கிருந்து வர முடியும்? இவர்கள் எல்லோருமே முக வம்சாவளி ஆவார்கள். வாய் மூலமாக பெண்ணை படைத்தார் என்றால் படைப்பவர் ஆகிவிட்டார். இவர் என்னுடையவர் என்று கூறுகிறார். நான் இவர் மூலமாக குழந்தைகளுக்கு பிறவி கொடுத்திருக்கிறேன். இவர்கள் எல்லோருமே தத்தெடுக்கப்பட்டவர்களாவார்கள். இது பிறகு ஈஸ்வரிய வாய் வழி படைப்பாகும். ஆத்மாக்களாகவே இருக்கவே இருக்கிறார்கள். அவர்கள் தத்தெடுக்கப்படுவது இல்லை. ஆத்மாக்களாக நீங்கள் எப்பொழுதுமே என்னுடைய குழந்தைகள் ஆவீர்கள் என்று யார் சொல்றாரு? தந்தை சொல்றாரு. பின்னர் இப்பொழுது நான் வந்து பிரஜாபிதா பிரம்மா மூலமாக குழந்தைகளை சுவீகாரம் செய்கிறேன். குழந்தைகளை, அதாவது ஆத்மாக்களை தத்தெடுப்பதில்லை. ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை தத்தெடுக்கிறார்கள். இதுவும் மிகவும் சூட்சுமமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். இந்த விஷயங்களை புரிந்து கொள்வதால் நீங்கள் இந்த லட்சுமி நாராயணன் ஆகிறீர்கள். எப்படியெல்லாம் ஆகலாம் என்பதை எங்களால் புரிய வைக்க முடியும். இவர்கள் இந்த உலகத்திற்கு அதிபதியாகும் வகையில் அப்பேற்பட்ட என்ன செயல்களை செய்தார்கள்? நீங்கள் கண்காட்சி ஆகியவர்கள் கூட கேட்கலாம். இவர்கள் எந்த சொர்க்கத்தினுடைய ராஜ்யத்தை எப்படி அடைந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களில் கூட ஒரு சிலரால் சரியான முறையில் புரிய வைக்க முடியாது அப்படின்றார். உங்களில் யார் தெய்வீக குணமுடையவர்களாகோ அல்லது ஆன்மீக சேவையில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்கள் புரிய வைக்க முடியும். மற்றவர்களோ மாயனுடைய வியாதியில் சிக்கியபடி இருக்கிறார்கள். அநேக விதமான நோய்கள் இருக்கிறது. தேகாபிமானத்தின் நோய் கூட இருக்கிறது. இந்த விகாரங்கள் தான் உங்களை நோயாளிகளாக ஆக்கியிருக்கிறது அப்படின்ட்டு பாபா இன்னைக்கு எவ்வளோ தான் சொல்லாரு பாருங்க. நான் உங்களை தூய்மையான தேவதை ஆக்குகிறேன் என்று தந்தை சொல்லார். நீங்கள் அனைத்து குணங்களும் நிறைந்தவராக, அதாவது சர்வகுண சம்பன்னம், தூய்மையாக இருந்தீர்கள். இப்பொழுது தூய்மையற்றவர்களாக, அதாவது பதிதமாக ஆகியிருக்கிறீர்கள். எல்லையில்லா தந்தை இவ்வாறு கூறுவார். இதில் நிந்தனை செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. இது புரிய வைக்க வேண்டிய விஷயமாகும். நான் இங்கு பாரதத்தில் வருகிறேன் என்று பாரதவாசிகளுக்கு எல்லையில்லாத தந்தை சொல்றார். பாரதத்தின் மகிமை அளவற்றதாகும். இங்கு வந்து நரகத்தை சொர்க்கமாக்குகிறார், அனைவருக்கும் அமைதி தருகிறார். எனவே அப்பேற்பட்ட தந்தையினுடைய மகிமை கூட அளவற்றது, கரை காண முடியாது அப்படின்றார் தந்தையினுடைய மகிமை.
ஜெகதம்பா மற்றும் அவரது மகிமை பற்றி யாருக்குமே தெரியாது. இவற்றினுடைய வித்தியாசங்களை கூட உங்களால் கூற முடியும். இது ஜெகதம்பாவின் சரித்திரம், இது லக்ஷ்மியினுடைய சரித்திரம். அதே ஜெகதம்பா மீண்டும் லக்ஷ்மி ஆகிறார். பிறகு அதே லக்ஷ்மி 84 பிறவிகளுக்கு பிறகு ஜெகதம்பா ஆகிவிடுவார். படங்கள் கூட தனித்தனியாக வைக்க வேண்டும். லக்ஷ்மிக்கு கலசம் கிடைத்தது என்று காண்பிக்கிறார்கள். ஆனால் லக்ஷ்மி பிறகு சங்கமயுகத்தில் எங்கிருந்து வந்தார்? எவ்வளவு தூரம் ஞான சிந்தனை செய்ய வைக்கிறாங்க. சத்தியுகத்தில் இருந்தார். இந்த எல்லா விஷயங்களும் தந்தை புரிய வைக்கிறார். படங்களை தயாரிப்பதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் ஞான சிந்தனை செய்ய வேண்டும். அப்பொழுது புரிய வைப்பது சுலபமாக இருக்கும். இந்த அளவிற்கு பரந்த புத்தி உடையவர்களாக ஆக வேண்டும். அப்பொழுது தான் மனதில் இடம்பெற முடியும். பாபாவை நல்ல முறையில் நினைவு செய்யும் பொழுது மற்றும் ஞான சித்தியில் அமரும் பொழுது மனதில் இடம்பெற முடியும். அப்படி இன்றி யார் மிகவும் நன்றாக முரளி, அதாவது வாணி நடத்துகிறார்களோ அவர்கள் மனதில் இடம்பெறுவார்கள் என்பது அல்ல. தந்தை சொல்றாரு, தேகாபிமானம் முழுமையாக நீங்கிவிடும் பொழுது கடைசியில் வரிசைக்கிரமமாக முயற்சிக்கு ஏற்ப மனதில் இடம்பெறுவார்கள் அப்படின்றார். பிரம்ம ஞானிகள் பிரம்மத்தில் கலந்து விடுவதற்கான முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவ்வாறு யாருமே கலந்து போக முடியாது என்பதை தந்தை புரிய வைக்கிறார். மற்றபடி உழைக்கின்றார்கள், உத்தமமான பதவி அடைகிறார்கள், பிளாட்டினத்தில் துலாபாரம் செய்யும் அளவிற்கு அப்பேற்பட்ட மகாத்மா ஆகிறார்கள். ஏனெனில் பிரம்மத்தில் கலந்து விடுவதற்கான முயற்சி செய்கிறார்கள் அல்லவா? எனவே உழைப்பினுடைய பலன் கூட கிடைக்கிறது. மற்றபடி முக்தி, ஜீவன் முக்தி கிடைக்க முடியாது. இப்பொழுது இந்த பழைய உலகம் முடிவுக்கு வருகிறது என்பதை குழந்தைகளாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இத்தனை அணுகுண்டுகள் தயாரித்திருக்கிறார்கள் என்றால் வெறுமனே வைத்துக் கொள்ள மட்டுமா தயாரித்திருக்கிறார்கள் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. பழைய உலகத்தின் அழிவிற்காக இந்த குண்டுகள் பயன்படும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அநேக விதமான அணுகுண்டுகள் இருக்கிறது. தந்தை ஞானம் மற்றும் யோகத்தை கற்பிக்கிறார். பிறகு ராஜராஜேஸ்வர், அதாவது இரட்டை கிரீடம் அணிந்த தேவி தேவதை ஆவீர்கள். எப்பேற்பட்ட உயர்ந்த பதவி! பிராமணர்கள் மேலே உச்சியில் உள்ளார்கள். உச்சி அதாவது குடுமி எல்லாவற்றை விட மேலே இருக்கிறது. இப்பொழுது குழந்தைகளாக உங்களை பதித்த நிலையிலிருந்து பாவனமாக்க தந்தை வந்திருக்கிறார். பிறகு நீங்களும் அந்த பதித்த பாவனை ஆகிறீர்கள். இந்த போதை இருக்கிறதா? அனைவரும் பாவனமா ஆக்கி ராஜராஜேஸ்வரம் ஆக்கி கொண்டிருக்கிறார். போதை உள்ளது என்றால் மிகுந்த குஷியில் இருக்க வேண்டும். நாம் எத்தனை பேரை நமக்கு சமமா ஆக்குவோம் என்று உங்களுடைய மனதை கேளுங்கள். பிரஜாபிதா மற்றும் பிரம்மா மற்றும் ஜெகதம்பா இருவரும் ஒன்று போல உள்ளார்கள். பிராமணனுடைய படைப்பை படைக்கிறார்கள். சூத்திலிருந்து பிராமணராவதற்கான யுக்தியை தந்தை தான் சொல்றார். இது எந்த சாஸ்திரம் இல்லை. இது இருப்பது கீதையினுடைய யுகமாக இருக்கிறது. தொடர்ச்சி 3 நாள் சொல்றார், கீதையினுடைய யுகமாக இருக்கிறது சங்கமுகம். மகாபாரத போர் கூட உண்மையில் நடந்திருந்தது.
ராஜயோகத்தை ஒருவருக்கு மட்டுமே கற்பித்திருப்பாரா என்ன? மனிதர்களுடைய புத்தியில் அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணனுடைய நினைவு தான் இருக்கிறது. இங்கோ ஏராளமான படிக்கிறார்கள். அமர்ந்திருப்பதும் பாருங்கள் எவ்வளவு சாதாரணமாக சிறிய குழந்தைகள் ஆ ஆ என்று படிக்கிறார்கள் அல்லவா? நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு கூட ஆ ஆ கற்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆ என்றால் அப்பா, ஆ என்றால் ஆஸ்தி. என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் உலகிற்கு அதிபதி ஆகிவிடுவீர்கள் என்று தந்தை சொல்றார். எந்த ஒரு அசுர செயல் கூட செய்யக்கூடாது. தெய்வ குணங்கள் தாரணை செய்ய வேண்டும். எனக்குள் எந்த ஒரு அவகுணம் இல்லை என்று சோதிக்க வேண்டும். நான் நிர்குணமானவன், எனக்குள் எந்த குணமும் இல்லை. இப்பொழுது நிர்குண ஆசிரமம் கூட இருக்கிறது. நிர்குண ஆசிரமம். ஆனால் அந்த அர்த்தமும் கிடையாது. நிர்குணம் என்றால் எனக்குள் எந்த குணமும் கிடையாது. இப்பொழுது குணவான ஆக்குவது தந்தனுடைய காரியமாகும். தந்தனுடைய பட்டம் என்ற தொப்பியே தங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. தந்தை எத்தனை விஷயங்களை புரிய வைக்கிறார். டைரக்ஷன் உத்தரவுகள் கூட கொடுக்கிறார். ஜெகதம்பா மற்றும் லக்ஷ்மிக்கு இடையே உள்ள வித்தியாசங்களை தயாரிங்கள் அப்படின்றார். ஜெகதம்பா யாரு? லக்ஷ்மிக்கு உடைய வித்தியாசங்களை தயாரிங்கள். பிரம்மா சரஸ்வதி சங்கமயுகத்தினர், லக்ஷ்மி நாராயணன் சத்தியுகத்தினர். இந்த படங்கள் புரிய வைப்பதற்காக இருக்கிறது. சரஸ்வதி பிரம்மாவுடைய மகள் ஆவார். மனிதிலிருந்து தேவதை ஆவதற்காக படிப்பிக்கிறார். இப்போது நீங்கள் பிராமணர் ஆவீர்கள். சத்தியுக தேவதைகள் கூட மனிதர்களே ஆவார்கள். ஆனால் அவர்களை தேவதைகள் என்று கூறுவார்கள். மனிதர்கள் என்று கூறினால் அது அவர்களுடைய இழிவுபடுத்துவது போலாகிவிடுகிறது. எனவே தேவி தேவதை அல்லது பகவான் பகவதி என்று கூறிவிட்டு சொல்லி போய் விடுகின்றார்கள். ராஜா ராணியை பகவான் பகவதி என்று கூறினார்கள் என்றால் பின் பிரஜைகளை கூட கூற வேண்டி வரும். எனவே தேவி தேவதைகள் என்று கூறப்படுகிறது. திருமூர்த்தியின் படம் கூட இருக்கிறது. சத்தியுகத்தில் எவ்வளவு குறைவான மனிதர்கள், கலியுகத்தில் எவ்வளவு அதிகமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அதை எவ்வாறு புரிய வைப்பது? இதற்கு பிறகு காலசக்கரம் கூட அவசியம் வேண்டும். கண்காட்சி இவ்வளவு பேர் எல்லாம் கூப்பிடுகிறார்கள். இதுவரையும் சுங்கவரி வசூலிக்கக்கூடிய அதிகாரிக்கு யாருமே அழைப்பு அளிக்கவில்லையா? ஐடி தானே அவங்க, இது ஒரு சுங்கவரி வசூல். எனவே இது போல சிந்தனை செலுத்த வேண்டும். இதில் மிகவும் பரந்த புத்தி வேண்டும் அப்படின்றார். தந்தை மீது மதிப்பு வைக்க வேண்டுமா? உசைனுடைய குதிரை எவ்வளவு அலங்கரிக்கின்றார்கள். பட்டை எவ்வளவு சிறியதாக இருக்கும், குதிரை எவ்வளவு பெரிதாக இருக்கும், ஆத்மா கூட எவ்வளவு சிறிய புள்ளியாக இருக்கிறது, அதனுடைய அலங்காரம் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. இது அகாலமூர்த்தியினுடைய பீடமாகும் அல்லவா? சர்வவியாபி, அதாவது எங்கு நிறைந்தவர் என்ற விஷயத்தை கூட கீதையிலிருந்து எடுத்திருக்கிறார்கள். நான் ஆத்மாக்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றேன். பிறகு சர்வவியாபி எப்படி இருக்க முடியும் என்று தந்தை சொல்றாரு. தந்தை ஆசிரியர் மற்றும் குரு எங்கு நிறைந்தவராக எப்படி இருக்க முடியும்? நானே உங்களுடைய தந்தையாவேன் மற்றும் ஞான கடலும் ஆவேன் என்று தந்தை சொல்றாரு. நீங்கள் எல்லையில்லாத சரித்திரம், அதாவது பூகோள ஹிஸ்டரி ஜாகிரபி புரிந்து கொள்வதால் உங்களுக்கு எல்லையில்லாத ராஜ்யம் கிடைத்துவிடும். தெய்வ குணங்களும் தாரணை செய்ய வேண்டும். மாய ஒரு அடியாக மூக்க பிடித்து விடுகிறது. நடத்தை அசுத்தமானதாக ஆகிவிடுகிறது. பிறகு இது போல தவறுகள் ஆகிவிட்டன என்று எழுதுகிறார்கள் கடிதம். நாங்கள் முகத்தை கருப்பாக ஆகி கொண்டு விட்டோம், இங்கே தூய்மை கற்பிக்கப்படுகிறது. பிறகு யாராவது விழுந்து தவறு செய்து விட்டார்கள் என்றாலும் கூட அதில் தந்தை என்ன செய்ய முடியும்? வீட்டில் யாராவது ஒரு குழந்தை அசுத்தமாக ஆகிவிட்டார், முகத்தை கருப்பாக்கி கொண்டு விட்டார் என்றால் தந்தை நீ இறந்து போய்விட்டிருந்தால் நல்லது என்பார். லௌகிகத்தில் சொல்வது வார்த்தை. எல்லையில்லாத தந்தை நாடகத்தை அறிந்திருந்தாலும் கூட பிறகு அறிவுரை கூறுவார் தான். நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை அளித்துவிட்டு சுய நீங்கள் தவறு செய்தீர்கள் என்றால் 1000 மடங்கு பாவம் ஏறி விடுகிறது. மாயை ஓங்கி அறைந்து விட்டது என்று கூறுகிறார்கள். மாயை பலமாக குத்து விடுகிறது என்றால் ஒரே அடியாக அறிவு இல்லாமல் செய்து விடுகிறது மாயா. கண்கள் மிகவும் ஏமாற்றக்கூடியது என்று தந்தை புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். கண்களை பத்தி சொல்றார். ஒருபோது எந்த ஒரு விகரமும் செய்யக்கூடாது. புயல்குள்ள நிறைய வரும். ஏனென்றால் யுத்த களத்தில் இருக்கிறீர்கள் அல்லவா, என்னவாக என்று கூட தெரியாது. மாய உடனே அறைந்து விடுகிறது. இப்பொழுது நீங்கள் எவ்வளவு அறிவாளி ஆகிறீர்கள்? ஆத்மாதான் அறிவாளி ஆகிறது அல்லவா? ஆத்மாதான் அறிவற்றவாக இருந்தது. இப்பொழுது தந்தை அறிவாளியை ஆக்குகிறார். நிறைய பேர் தேக மனித்தால் இருக்கிறார்கள். நிறைய பேர் சொல்றாங்க, நம் ஆத்மா என்பதை புரிந்து கொள்வதில்லை. தந்தை ஆத்மாக்களாக நமக்கு கற்பிக்கிறார். ஆத்மாவாகிய நாம் இந்த காதுகள் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு விகாரத்தினுடைய விஷயத்தையும் இந்த காதுகளால் கேட்காதீர்கள் என்று இப்பொழுது தந்தை சொல்றார். எந்த ஒரு விகாரத்தின் விஷயத்தையும் சொல்லு. தந்தை உங்களை உலகிற்கு அதிபதியாக்குகிறார். குறிக்கோள் மிக உயர்ந்ததாகும். மரணம் நெருங்கும் பொழுது உங்களுக்கு பயம் ஏற்படும். இரக்கம் தருவாயில் பகவான் நினைவு செய்யுங்கள் என்று மனிதர்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூறுகிறார் அல்லவா? அல்லது ஒரு சிலர் தங்களது குருவை நினைவு செய்வார்கள். தேகதாரி நினைவு செய்ய கற்பிக்கிறார்கள். தந்தையை என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று சொன்னார். இதுவே குழந்தைகளாக உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கட்டளையிடுகிறார். தேகதாரிகளை நினைவு செய்யக்கூடாது. தாய் தந்தை கூட தேகதாரிகள் அல்லவா அப்படின்ட்டு எல்லாத்தையும் போட்டு வைக்கிறார். நானே விசித்திரமானவன், அதாவது விதேகி, உடலற்றவன் ஆவேன். இவருக்குள் அமர்ந்து உங்களுக்கு ஞானத்தை அளிக்கிறேன். நீங்கள் இப்பொழுது ஞானம் மற்றும் யோகத்தை கற்கின்றீர்கள். ஞான கடலான தந்தை மூலமாக நாங்கள் ராஜராஜேஸ்வரி அவருக்காக ஞானத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் சொல்றீங்க. ஞானக்கடல் ஞானத்தையும் கற்பிக்கிறார் மற்றும் ராஜயோகத்தையும் கற்பிக்கிறார். ஞானக்கடல ஞானத்தையும் கற்பிக்கின்றார் மற்றும் ராஜயோகத்தையும் கற்பிக்கின்றார் அப்படின்று முரளியை வந்து முடிக்கின்றார். நல்லது. அச்சா.
இனிமையில இனிமையான காணாமல் போய் வெகுகால கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையுடைய நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். புத்திசாலியாகி மாயனுடைய புயல்களிடம் ஒருபோதும் தோல்வி அடையக்கூடாது. கண்கள் ஏமாற்றுகின்றன, எனவே தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விகாரி விஷயங்களையும் இந்த காதுகளால் கேட்கக்கூடாது அப்படின்றார். அவங்க போயிட்டாங்க இவங்க போயிட்டாங்க அந்த மாதிரி விஷயங்களை காதுகளால் கேட்கக்கூடாது. ரெண்டாவது, நாம் எத்தனை பேர் நமக்கு சமானமாக ஆக்குகிறோம் என்று நம்முடைய மனதை நாமே கேட்க வேண்டும். மாஸ்டர் பதித்த பாவனையாகி அனைவரும் பாவனமாக, அதாவது ராஜராஜேஸ்வர் ஆக்கும் சேவை செய்து கொண்டிருக்கிறோமா? நம்மிடம் எந்த ஒரு அவகுணம் இல்லையே, தெய்வ குணங்களை எதுவரை தானம் செய்கிறோம் என்று கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணுமா நமக்குள்ள. பிரதானம், ஒவ்வொரு எண்ணம் மற்றும் செயலை சிறந்ததாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்கிவிடக்கூடிய ஞான சொரூபமான அறிவாளி ஞானியாக ஆவீர்களாக. ஒவ்வொரு எண்ணம் செயல் சிறந்ததாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்கிவிடக்கூடிய ஞான சொரூபமான அறிவாளி ஆவீர்களாக. அதனுடைய எக்ஸ்பிளனேஷன், யார் ஞான சொரூப அறிவாளி ஆகி எந்த ஒரு சங்கல்பம் அல்லது கர்மம் செய்கிறார்களோ அவர்கள் வெற்றி மூர்த்தி ஆகிறார்கள். இதனுடைய நினைவார்த்தமாக தான் பக்தி மார்க்கத்தில் எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிக்கும் முன் அந்த சுவாஸ்திகா சின்னம் போடுகிறார்கள் அல்லது விநாயகரை வணங்குகிறார்கள். இந்த சுவாஸ்திகா என்பது சுயஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான மற்றும் கணேசர் நாலேஜ்ஃபுல், அதாவது ஞான நிறைந்த நிலையின் அறிகுறி ஆகும். குழந்தைகளாக நீங்கள் சுயம் நாலேஜ்ஃபுல் ஆகி ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் கர்மம் செய்கிறீர்கள் என்றால் சுலபமாக வெற்றியினுடைய அனுபவம் ஆகிறது அப்படின்று நீங்க வந்து அந்த சுவாஸ்திகா அந்த கணேசரை பத்தி ஏன் அங்க பக்தியில போடுறாங்கன்னு சொல்லிட்டு வரதானத்தை சொல்றாங்க. அடுத்தது ஸ்லோகன். மகிழ்ச்சியை பிராமண வாழ்க்கையோட விசேஷ தன்மையாகும். எனவே குஷினுடைய தானம் செய்து கொண்டே இருங்கள் அப்படின்றார். மகிழ்ச்சியினுடைய பிராமண வாழ்க்கையின் விசேஷ தன்மையாகும். எனவே குஷினுடைய தானம் செய்து கொண்டே இருங்கள் அப்படின்ற அழகா அற்புதமாக ஸ்லோகம் சொல்றாங்க. அடுத்தது அவ்யக்த இஷாரே. தங்களுக்காகவும் மற்ற அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தினுடைய சக்திகளை பயன்படுத்துங்கள் அப்படின்றார். தங்களுக்காகவும் மற்ற அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தினுடைய சக்திகளை பயன்படுத்துங்கள் அப்படின்றார். விளக்கம், எப்படி எந்த ஒரு அறிவியலுடைய சாதனத்தையும் பயன்படுத்துவதற்கு முன்னாக லைட் இருக்கிறதா இல்லையா என்று செக் சோதனை செய்கிறார்கள். அதே போல யோகத்தினுடைய சக்தியினுடைய குணங்களுடைய பிரயோகம் செய்கிறீர்கள் என்றால் அவற்றுக்கு மூல ஆதாரமாகிய ஆத்மீக சக்தி, பரமாத்மா சக்தி மற்றும் லைட் லேசான நிலை இருக்கிறது என்று சோதனை செய்யுங்கள். ஸ்திதி மற்றும் சொரூபம் டபுள் லைட், அதாவது லேசாகவும் ஒளியாகவும் இருத்தல் ஆக இருக்கிறது என்றால் பிரயோகத்தில் வெற்றியை நீங்கள் மிகவும் சுலபமாக அடைந்து விட முடியும் அப்படின்று முதல்ல நம்ம யோகா செய்யறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணிக்கணும். ஆத்மீக சக்தி இருக்குதா, பரமாத்மா சக்தி இருக்குதா, லைட் லேசான நிலை இருக்கிறதா என்று சோதனை செய்யுங்கள். ஸ்திதி மற்றும் சொரூபம் டபுள் லைட் லேசாக ஒளியாக இருத்தல் ஆக இருக்கிறதா என்றால் பிரயோகத்தில் வெற்றியை நீங்கள் மிகவும் சுலபமாக அடைந்து விட முடியும் என்று பாபானிக்கு முரளியை வந்து 28/10/2025 வானில தேக அபிமானத்தை பற்றி விடணும். அப்பதான் பரமாத்மாவுடைய இதயத்தில் உட்கார முடியும், இல்லைன்னா உட்கார முடியாது அப்படின்ட்டு சொல்றாரு. அப்புறமா வந்து மகாரோகியாகி ஆகிறீங்க, அதனால வந்து அவருடைய இதயத்துல உட்கார முடியல அப்படின்றாரு. அப்புறமா வந்து ஜெகதம்பா யாரு, லக்ஷ்மி யாரு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்றாரு. வந்து நீங்க தான் வந்து தேவதையாக இருந்து கீழே வந்துட்டீங்க. பிரம்மாவுக்கு அஜ்மீரில் கோயில் கட்டுறாங்க வந்து அது யாருன்னு புரிய வைக்கணும் அப்படின்றாரு. இது போல கண்களை பத்தி சொல்லியிருக்காரு. ஜெகதம்பா, ஜெகத் மகாராணி அதனுடைய வித்தியாசத்தை பற்றி சொல்ல வைக்கிறாரு. பர்டிகுலர் நீங்க பட்டியல போட சொல்லியிருக்காரு. ஜெகதம்பா மற்றும் லட்சுமிக்கு இடையே உள்ள வித்தியாசங்களை தயாரிங்கள் அப்படின்றாரு.
ரெண்டு பேரும் ஒன்னா தனித்தனி.
தனித்தனி ரெண்டு பேரும். ஜெகதம்பா சங்கமுகத்துல முயற்சி பண்றாங்க வந்து பிரம்மா சரஸ்வதி இந்த ரெண்டு படத்துக்கு வித்தியாசம் நீங்க வந்து பட்டியல் போட சொல்றாரு. வந்து திருமூர்த்தியின் படம் கூட இருக்குது, அதையும் வந்து நம்ம புரிய வைக்கணும் வந்து. அப்புறம் உசைனினுடைய குதிரையை எவ்வாறு அலங்கரிக்கிறார் வந்து பக்தியில ஃபேமஸ் உசைனுடைய குதிரை, அது வந்து ஞானத்தோடு நம்ம விளக்கணும். நம்ம உசைனுக்கு பிரம்மா பாப்பாவோட அவர் தான் குதிரை, அவர் உடம்புல இறங்கி அவர் அலங்கரிக்கிறார். இந்த பட்டை அதெல்லாம் சொல்றாரு வந்து. அப்புறமா வந்து புத்திசாலி ஆகணும். மாயை வந்து விதவிதமா ரூபத்துல வரும், அது வந்து நம்ம வந்து வெற்றி பெறணும். அது ஃபுல்லா தேக அபிமானத்தை விடணும்னு சொல்லியிருக்காரு. அதுதான். அப்புறம் சுவாஸ்திகா, கணேசர், இது ரெண்டை பத்தி அது எப்படி இருப்பாங்க அவங்க சங்கமுகத்துல சொல்லிட்டு நிறைய பாபா இன்னைக்கு முரளிய சொல்லியிருக்கின்றார். அச்சா, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 28/10/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சங்கமயுகத்தில் சேவை செய்து புகழ் பாடுவதற்கு உகந்தவராக ஆக வேண்டும். பிறகு வருங்காலத்தில் புருஷோத்தமரா ஆகிவிடும் பொழுது நீங்கள் பூஜைக்குரியவராக ஆகிவிடுவீர்கள் அப்படின்ற தலைப்பு சொல்றாரு பாபா. சங்கமத்தில் சேவை செய்து புகழ் பாடுவதற்கு உகந்தவராக வேண்டும். பிறகு வருங்காலத்தில் புருஷோத்தமராக விடும் பொழுது நீங்கள் பூஜைக்குரியவர் ஆகிவிடுவீர்கள். கேள்வி: எந்த ஒரு வியாதி வேரோடு நீங்கி விடும் பொழுது தந்தையினுடைய இதயத்தில் இடம்பெற முடியும்? எந்த ஒரு வியாதி வேரோடு நீங்கிவிடும் பொழுது தந்தையினுடைய இதயத்தில் இடம்பெற முடியும் அப்படின்றது வந்து பாபாவுடைய இதயத்துல.
பதில் வந்து ரெண்டு பதில் கொடுக்குறாங்க. அதில் முதலாவது பதில் வந்து தேக அபிமானத்தின் வியாதி. இந்த தேக உணர்வுடைய காரணமாகவே அனைத்து விகாரங்களும் மகா ரோகியாக ஆகிவிட்டிருக்கிறது. மகா ரோகி ஆகிவிட்டிருக்கிறது. இந்த தேகாபிமான் நீங்கி விடும் பொழுது தான் நீங்கள் தந்தையினுடைய இதயத்தில் இடம்பெற முடியும் அப்படின்றார். மகாரோகி. ரெண்டாவது, இதயத்தை இடம்பெற வேண்டும் என்றால் பரந்த புத்தியுடர ஆகுங்கள், ஞான சிதையில் அமருங்கள், ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மேலும் சொற்கள் மூலம் சேவை செய்வதுடன் கூடவே தந்தை நல்ல முறையில் நினைவு செய்யுங்கள். இதயத்தை இடம்பெற வேண்டும் என்றால் பரந்த புத்தியுடராக வென்றால் விசால புத்தி இருக்கணும். ஞான சிதில் அமருங்கள், ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மேலும் சொற்களின் மூலம் சேவை செய்வதுடன் கூடவே தந்தை நல்ல முறையில் நினைவு செய்யுங்கள் அப்படின்ட்டு சொல்றார். பாடல் வந்து மணமகள்களே விழித்து கொள்ளுங்கள் அப்படின்றார். மணமகள்களே விழித்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. இனிமையில இனிமையான ஆன்மீக குழந்தைகள் பாட்டு கேட்டீர்கள். ஆன்மீக தந்தை இந்த சாதாரண பழைய உடலின் மூலமாக வாய் மூலம் சொன்னார். நான் பழைய உடலில் பழைய ராஜதானியில் வர வேண்டியிருக்கிறது என்று தந்தை கூறுகிறார். இப்பொழுது இது ராவனுடைய ராஜாங்கம் ஆகும். உடலும் அந்நியமானது. ஏனெனில் இந்த உடலில் ஏற்கனவே ஆத்மா இருக்கிறது. நான் அந்நிய உடலில் பிரவேசிக்கிறேன். என்னுடைய உடலாக இருந்திருந்தால் அதற்கென்று பெயர் இருந்திருக்கும். என்னுடைய பெயர் மாறுவதில்லை. என்னை சிவபாபா என்று கூறுகிறார்கள். பாடலை குழந்தைகள் தினமும் கேட்கிறார்கள். நவயுகம், அதாவது புதிய உலகம், சத்தியுகம் வந்தது, இப்பொழுது விழித்துக் கொள்ளுங்கள் என்று யாருக்கு சொல்றாரு? ஆத்மாக்களுக்கு. ஏனென்றால் ஆத்மாக்கள் கோரமான இருளில் உறங்கியிருக்கிறார்கள். சிறிதளவும் அறிவு இல்லை. தந்தை அறியாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது தந்தை எழுப்ப வந்திருக்கிறார். இப்பொழுது நீங்கள் எல்லையில்லாத தந்தை அறிந்திருக்கிறீர்கள். அவரிடமிருந்து எல்லையில்லாத சுகம் புது யுகத்தில் கிடைக்க வேண்டியிருக்கிறது. சத்தியுகம் புதியது என்று கூறப்படுகிறது. கலியுகத்திற்கு பழைய யுகம் என்று சொல்வார்கள். வித்வான்கள் மற்றும் பண்டிதர்கள் ஆகியோர் யாருக்குமே தெரியாது. புதிய யுகம் பிறகு எவ்வாறு பழையதாக ஆகிறது என்று யாரிடம் வேண்டுமானாலும் கேளுங்கள், யாரும் கூற முடியாது. இதுவோ லட்சக்கணக்கான வருடங்களுடைய விஷயமாகும் என்று கூறுவார்கள். நாம் புதிய யுகத்திலிருந்து மீண்டும் பழைய யுகத்திற்கு எப்படி வந்தோம், அதாவது சொர்க்கவாசியிலிருந்து நரகவாசி எப்படி ஆனோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். மனிதர்களோ எதுவும் அறியாமல் இருக்கிறார்கள். யாருக்கு பூஜை செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் சரித்திரம் பற்றி கூட தெரியாது. எப்படி ஜெகதாம்பாவிற்கு பூஜை செய்கிறார்கள்? இப்பொழுது அந்த